அனைவருக்கும் வணக்கம். Thirukalukundramத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு விளையாட்டு சம்பந்தப்பட்ட ப்ரெடிக்ஷன் சொல்லலாம். ஸோ எல்லாருக்குமே தெரியும், CHESS competition ஆனது சிங்கப்பூரில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது இந்தியாவின் சார்பில் அதுவும் சென்னையை சேர்ந்த குகேஷ் என்பவரும் சைனாவை சேர்ந்த டிங் லிரன் என்பவரும் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். இது வரைக்கும் ஒரு 12 ரவுண்ட் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு 13வது ரவுண்டு. ஸோ இன்றைக்கி யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு ஜோதிட ரீதியான அலசல். ஸோ அதில் என்னுடைய ப்ரொடிக்ஷனும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் மூலியமாக பாருங்கள். இப்போ பொதுவாக அந்த விளையாட்டுத்துறை அப்படி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா, விளையாட்டுத்துறையில் செவ்வாய்ன்ற கிரகம் தான் வந்து சிறப்பானதாக இருக்கணும். செவ்வாய்ன்றது தான் வந்து ரத்தத்தை சம்மந்தப்பட்ட கிரகம், ஓட்டத்தை சம்மந்தப்பட்ட கிரகன்றதுனால செவ்வாய் ஒரு சிறப்பாக இருந்தால் தான் விளையாட்டுத்துறையில் பிரசித்தி பெற்ற முடியும். விளையாட்டுத்துறையில் ஒரு அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும்னு சொல்லலாம். ஆனால் செஸ்ஸை பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைண்ட் கேம் சொல்கிறாங்க இல்லையா, அதனால் செஸ்ஸுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. செஸ்ஸுக்கு வந்து புதன்ற கிரகமும் சந்திரன்ற கிரகமும் வலிமையாக இருக்கணும். அப்போ தான் வந்து செஸ்ஸில் முழுமையாக ஈடுபட முடியும். புதன்ற கிரகம் வந்து ஒரு சந்திரன்ற கிரகம் மனநிலையை கொடுக்கக்கூடிய கிரகம், மைண்டை டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறது உறுதியாக இருக்கின்றது சந்திரன் முக்கியமாக இருக்கணும். அதேமாதிரி புதன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கால்குலேஷன்ஸில் அடுத்த எந்த காயின் அடுத்தடுத்த மூமெண்ட் எப்படி பண்ணலான்றதை கணக்கீடு செய்ய முடியும். அதுக்கு புதன்ற கிரகம் வலிமையாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த செஸ்ஸுக்குள்ளே என்ட்ரி ஆகி அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ இவங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, குகேஷ் மற்றும் டிங் லிரன்ற ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். குகேஷ் என்றவர் 29/5/2006 அன்று சென்னையில் பிறந்துள்ளார். டிங் லிரன்றவர் 24/10/1992 அன்று வென்ஷு சைனாவில் பிறந்துள்ளார். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையை சேர்ந்த குகேஷ் அவர்களுக்கு புதனானவர் சுக்கிரன் வீட்டில் சுக்கிரனான ரிஷப வீட்டில் இருக்கார். சந்திரன் பார்த்தீங்கன்னா மிதுன வீட்டில் இருக்கார். அது இல்லாமல் குரு பார்வையில் சந்திரன் இருக்கார். ஒரு சிறப்பான அமைப்பு. குரு பார்வையில் சந்திரன் இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. புதன் இருக்கிறது சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறதும் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு, வலுவாகவே உள்ளது. புதனும் சந்திரனும் குகேஷுக்கு வலுவாகவே உள்ளது. அதே போல் டிங்கிக்கு எப்படி இருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, டிங் என்றவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அவருக்கும் புதன் வந்து சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கார். புதனோட சுக்கிரன் வீடான இன்னொரு வீடான துலாம் வீட்டில் இருக்கார். அதே மாதிரி சந்திரன் வந்து புதனோட இன்னொரு வீடான கன்னியில் இருக்கார். கன்னியில் குரு சந்திர சேர்க்கையோடு இருக்கார். ஸோ ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா புதனும் சந்திரனும் வலிமையாகவே உள்ளது. அதனால தான் இந்த CHESS ஃபீல்டில் அவங்க பெரிய லெவலில் இருக்காங்கன்னு சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும்.
அது மட்டும் இல்லாமல் இப்போது இன்றைக்கி ஜெயிக்க போகிறது யார்? இது என்னுடைய செஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களே என்னுடைய ஃபஸ்ட் ப்ரிடிக்ஷன் இதுதான். இதற்கு முன்னாடி பண்ணதில்லை. இதுதான் செஸ்ஸோட ஃபஸ்ட் ப்ரிடிக்ஷன். இதற்கு நடந்த 12 ரவுண்ட்ஸ் நடந்திருக்கு. 12 ரவுண்ட்ஸில் ஒரு 11 ரவுண்ட்ஸ் முன்னாடியே எடுத்து அதுக்குண்டான அமைப்பு எப்படி இருக்குன்றதை கால்குலேட் பண்ணி 12வது ஒரு சிம்பிளாகவே யூடியூப்பில் வீடியோவை போடாமல் நானே கணிச்சு சக்ஸஸ் ஆன பிறகு அந்த 13வது நடக்கக்கூடிய ரவுண்டோட ப்ரிடிக்ஷனை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு 2 நாள் உழைப்புன்னு சொல்லலாம். இதுக்காக 2 நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த குகேஷ் டொம்புராஜுக்கும் டிங் லிரனுக்கும் நடக்கக்கூடிய போட்டியில் யார் ஜெயிக்க போகிறா அப்படின்னா, நடக்கக்கூடிய கோச்சாரத்தை வைத்து சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவை சார்ந்த சென்னையை சார்ந்த குகேஷ் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கோச்சார ரீதியாக அவருக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய காரணத்தினால குகேஷ் அவர்களுக்கே வெற்றி வாய்ப்பு உண்டு. ஸோ இன்றைக்கி 13வது நடக்கக்கூடிய 13th ரவுண்டில் குகேஷ் அவர்கள் வெற்றி பெறுவார்ன்றதை சொல்லிகிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்து கணிப்பு. பார்ப்போம். மாலை 6 மணி அளவில் திறந்துவிடும். உங்களைப் போலவே நானும் காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.